இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கு பக்கத்தில் செல்வபுரம்னு ஒரு ஏரியாவில் இருக்கோம். இங்கே இருக்கிற லேஅவுட் பார்த்தீங்கன்னா இதோட டீல்ஸாக இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம். ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளைண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஸோ என்னங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, வாங்க வாங்க, welcome Mano.
Hi sir.
Hi.
நாங்கள் உக்கடம் பஸ் ஸ்டாப்லேருந்து தான் வந்தோம். ஆனால் சைட் வந்து இவ்வளோ பக்கத்தில் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே சைட்டில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குங்க சார்?
சார் சைட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல சைட்டுங்க சார். அதாவது வந்து உக்கடம் மெயின் ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்கிருந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தான் இந்த டிஸ்டன்ஸு.
ஆ ம்
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சைட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் இங்கே நாற்பது சைட் இருக்குங்க.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி உங்களுக்கு ரெரா பிளான் அப்ரூவ்ட் இருக்கு, டிடிசிபி சைட்டு தான்.
ஓகே
சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சார் முப்பத்தி மூணு அடி ரோடு கொடுத்துருக்கு சார் ஃபெசிலிட்டி.
ஓகேங்க சார்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷன் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாட்டர் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கு. நாளைக்கு வீடு கட்டி முடிச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேஅவுட் ஃபுல்லாமே ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்கு.
சைட் என்னென்ன அளவில் இருந்து இருக்குங்க சார் நம்மக்கிட்ட இப்போ?
சார் சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே டோட்டலாக நான் அப்போயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, நாற்பது சைட் இருக்குன்னு. நாற்பது சைட்டுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட்ல இருந்து மூணே கால் சென்ட் வரைக்கும் இருக்குங்க சார் நம்மகிட்ட. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சைட் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார். இங்கே ஸ்கூல் ஃபெசிலிட்டியில் எதுங்க சார் நியர்பை இருக்கும் நமக்கு?
சார் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் யோசிக்கவே வேணாம் சார். இது வந்து சென்ட்ரல் சிட்டி. ஸோ அதனால் வந்துட்டு சிபிஎஸ்சிலேருந்து மெட்ரிகுலேஷன்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து எல்லா ஸ்கூலுமே இருக்குது. உங்கள் குழந்தைகள் நாளைக்கு நீங்கள் ஸ்கூல் சேர்த்து விடணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்கூல் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ அந்த ஸ்கூலுக்கு நீங்கள் சேர்த்து விடலாம்.
நியர்பை வேறு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குங்க சார் இங்கே?
சார் இங்கே வந்துட்டு இந்த நம்ம லேஅவுட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சே கிலோமீட்டர் தான் சார். பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான கோயில், பழமையான ஒரு கோவில். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஈசா யோக மையம் கேள்விப்பட்டிருப்பீங்க, வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ், அதுவும் இங்கே தான் இருக்குது பக்கத்தில். அதே மாதிரி கோவை குற்றாலம், கோவை கொண்டாட்டம், இந்த மாதிரி எல்லாமே நியர்பை சுற்றி இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கனாலும் எல்லா விதமான கோவிலும் பக்கத்தில் இருக்குது
சார். சைட் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க சார். இப்போ நம்ம நெக்ஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் போகிற மாதிரி இருந்தால் அதுவும் நீங்களே பண்ணி தருவீங்களா? நாங்கள்
சார். கண்டிப்பாக சார். சைட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம அதுவும் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனும் எங்ககிட்ட இருக்குது. ஸோ தௌசண்ட் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு நாங்கள் மாடுலர் கிச்சன் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி டிவி யூனிட்டு அதுவும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
இங்கே மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ போயிட்டு இருக்குங்க சார்?
சார் மார்க்கெட் ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே டுவெண்ட்டி சிக்ஸ் போயிட்டுருக்குங்க சார் பர்சன்ட்டு. ஆனால் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட லேஅவுட்டு, அதாவது வெளியே இருக்கிற எவ்வளவோ அம்யூனிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதை விட இங்கே ஃபிஃப்டீன் அம்யூனிட்டிஸ் ஜாஸ்தியாகவே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் வெறும் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்க்கு.
சைட்டுக்கு பேங்க் லோன்ஸ் கிடைக்குமாங்க சார்?
சார் கண்டிப்பாக சார் பேங்க் லோன் கிடைக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா H D F C, Axis, Indian bank, S B I இந்த மாதிரி வந்துட்டு எல்லா பேங்க்குமே டைஅப்பில் இருக்குங்க சார். உங்களுக்கு நாளை மீது லோன் வேணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாங்கள் வந்து லோன் பிளாட் பர்ச்சேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் கொடுத்துருவோம்.
எவ்வளோ பர்சன்டேஜ் வரைக்கும் சார் பிளாட்டுக்கு பண்ணுறாங்க?
சார் பிளாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பிளாட்டுக்கு வந்து லோன் கொடுத்துட்ருக்கோம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் போகிற மாதிரி இருந்தாங்க சார்
கன்ஸ்ட்ரக்ஷன் போகிற மாதிரி நீங்கள் ninety to eighty five percentage வந்து லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
எயிட்டி டு நைன்ட்டி தான். இவ்வளோ டீட்டெயில்ஸ் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப thanks sir. நான் கண்டிப்பாக சைட்டை உங்ககிட்ட புக் பண்ணுறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக எங்ககிட்ட சைட் வாங்குங்க, பெஸ்ட்டாக நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம்.
Thanks sir.
Okay, thank you sir.
ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம வீடியோவோட ஃபைனலுக்கு வந்துட்டோம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க கிளைண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம லேஅவுட் பற்றி டீல்ஸ் பேசிட்டு இருந்தது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அம்யூனிட்டிஸோட இருக்கிற சைட் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, அல்லது டேரெக்டாக சைட்டுக்கே வாங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு சைட் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். பாய் கைஸ், இத்துடன் இந்த வீடியோ முடிஞ்சது. பாய்.